அந்த வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மத்தியில் நின்னாருங்கிறனால தான் இங்க வடக்க உள்ள நான் வன்னியர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து டாக்டர் ராமதாஸை கண்டு எடப்பாடி பழனிசாமி அச்சப்பட்டு ஓடிட்டாரு. சுத்த வீரனா களத்துக்குள்ள வந்து நின்னாரு சீமான். பொதுவா வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களும் வருத்தப்படாத அளவுக்கு வன்னியருக்கும் ஜாதி அடிப்படை ஜாதிவாரி கணக்கெடுப்பில் அதிகம் இருந்தா கொடுக்கலாங்கிற ஒரு கருத்தை சொல்லி களத்துக்குள்ள நின்னாருங்கிறத இன்னைக்கு வன்னியர் அல்லாத தமிழ் ஜாதிகள் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ள வரல, சீமான் களத்துக்குள்ள நின்னான்னு கொண்டாடுறான். ஜாதி மதம் கடந்து முக்குலத்தோர் இளைஞர்களும் வன்னியர் இளைஞர்களும் முத்தரையர் இளைஞர்களும் மிலிட்டண்டா தனக்கு பின்னாடி நின்னா போதும்னு அவரு அனுப்பாரு, தன்னோட கொள்கைகளை முன்னெடுத்து வைப்பாரு naam tamilar seeman. ஸோ இந்த இடத்துக்குள்ள சீமான் தான் 214 நிற்க முடியும், சீமான் தான் எந்த போலரைசேஷன்லையும் களத்துக்குள்ள நிற்க முடியும். அதனாலதான் சீமான் ஜம்ப் ஆயிட்டு போறாரு. இதுதான் உண்மை நிலைமை. இந்த சூழ்நிலை எடப்பாடியோட நிலைப்பாடு சீமானுக்கு தெளிவான நிலைப்பாட்டால, naam tamilar சீமானுக்கு லீடர்ஷிப்பால இந்த தமிழ் ஜாதி மக்களுக்காக சீமான் இருக்கிறாங்க. அடிப்படையில இந்த வாக்காளர்கள் மத்தியில் எடப்பாடி பெருசா பாதிக்கப்படுவார். தனபால ராஜ்யசபா கொடுத்திருக்கிறது பாராட்டத்தக்கது, வரவேற்கிறேன். ஆனா பறையர் சமூகத்துக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறத சீமான் தானே கேட்கிறாரு. அது அந்த படித்த இளைஞர்களுக்கு தெரியும் இல்லையா? டாக்டர் ராமதாஸ் ஒரு பேட்டியில நான் என்னோட சீடன் தான் சீமான், தமிழ் தேசியத்துல உண்மையான பற்றல் கொண்டவன்னு சீமான கடுமையான உழைப்பாளி எண்ணி பாராட்டி இருக்கிறதாட்டு ஒரு பேட்டியில், அந்த பேட்டி வரல, ஒரு பிரபல தொலைக்காட்சியில் உள்ள பேட்டி, அது அப்படியே வரும்னு நம்புறேன். பேட்டி எடுத்தவங்க சீமான்ட்ட அந்த தகவலை சொல்லிட்டாப்புல. இன்னும் சொல்ல போனா சீமான சிஎம் ஆக்கலாங்கிற எண்ண ஓட்டம், சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்தணுங்கிற எண்ண ஓட்டம் டாக்டர் ராமதாஸுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்குது.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து சீமான் அவர்களை வந்து ஆதரிக்க போவதாக பல்வேறு செய்திகள் வந்து வெளியானது. நம்ம கூட பழைய காணொலியில் பேசியிருந்தோம். தற்போது தவெக இடையே வந்து பாமக பேச்சுவார்த்தை நடத்துறது ஒரு செய்தியும் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனால் naam tamilar என்ன சொல்றாங்கன்னா, யார் வந்தாலும் யார் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் தனித்து நின்று வென்று காட்டுவோம் அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
naam tamilar கிளாரிட்டியோட இருக்காங்க. 234 தனிச்சு போட்டிங்களா அவங்க தெளிவா இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. விஜய்க்கு 234 தனிச்சு போட்டியிடுறதுக்கு ஆள் இல்லை, எண்ணம் இல்லை, கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை. இன்எலிஜிபிள் விஜய். கமல்ஹாசனுக்கு எலிஜிபிலிட்டி கூட விஜய்க்கு இல்லை. கருத்து கணிப்பில் எல்லாம் 234 போட முடியாத ஒருத்தரை அதுக்கான தகுதி இல்லாதவரை வச்சு கருத்து கணிப்பு எடுக்கிறதே வேஸ்ட்டு. கருத்து கணிப்பாளர்கள் பண்ணுறதே தவறு பண்ணுறாங்க. அவரால் முதல்ல 234 கேண்டிடேட் போட முடியுமான்னு நீங்கள் பார்க்கணும். அவரால் தான் முடியாத. அப்போ அவர் அந்த செலெக்ஷன் கிரேட்லேயே அதில் இல்லையே. சீமான் 234 போட முடியும், எல்லா தேர்தலையும் நிற்க முடியும். இன்னும் சொல்ல போனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தவர் எடப்பாடி இவர் விஜய் அவர்கள். குறிப்பாக வன்னியர் பறையர் போலரைசேஷன் நடக்குது விக்கிரவாண்டியில். முக்கியமான அரசியல் நிகழ்வுங்க. ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு திமுக அண்ணா திமுக கருணாநிதி ஜெயலலிதான்னு பேசக்கூடிய இவங்க வந்து கருத்து பார்வையற்றவர்களாக கிணற்று தவளைகளாக இருக்கிறாங்க.
பூனை கண்ணை மூடிட்டா புலுகம் இரண்டு பேருமா?
ஆகாது.
விக்கிரவாண்டியில் நடந்த அரசியல் என்ன? வன்னியர் பறையர் போலரைசேஷன். அந்த போலரைசேஷனுக்கு பயந்து ஜான் ஆரோக்கியசாமி நீங்க திருமங்கலம் சரத்குமார் நிலைமைக்கு ஆயிருவீங்க, போகாண்டான்னு ஜான் ஆரோக்கியசாமி வந்து விஜய் அட்வைஸ் பண்றாப்புல. சும்மா ஒரு ஜால் ஜாப்பு 26 தான் எங்களுக்கு வேணும்னா உங்களால போலரைசேஷன்ல வந்தா பிஞ்சு பெசரட்டாகி போவீங்க, அந்த பக்கமும் இல்லாம இந்த பக்கமும் இல்லாம நடுவில் போய் அடிபட்டு போயிருப்பீங்க. அந்த இடத்துக்குள்ள சீமான் துணிஞ்சு நிற்கிறாரு. போலரைசேஷன் வந்தாலும் நான் நிற்பேன்னு நிற்கிறாரு. நான் தேர்தலுக்கு முன்னவே சொன்னேன், சீமான் உள்ள ஓட்டை காப்பாத்துறதுக்கே சிரமப்படணும், போலரைசேஷன் தான் வரும். டாக்டர் ஐயா 25% தாண்டிடுவாரு, ஸ்டாலின் 55% தாண்டிடுவார்னாரு. சொன்னேன், ஸ்டாலின் 63, டாக்டர் ஐயா 29. போலரைசேஷன்ல சீமான் உள்ள ஓட்டை காப்பாத்தினார். இதே போலரைசேஷன்ல சீமான் 1.5% வாக்கு எடுத்த இடத்துல இன்னைக்கு 6% எடுத்தார். அந்த 1.5க்கு 6ன்னு சொன்னா முந்தைய விக்கிரவாண்டி எலெக்ஷன் இவர் கௌதம் கூட நின்னார். இப்போ இன்னைக்கு நட்பு ரீதியா மாவீரன் குரு சம்பந்தப்பட்ட படத்துல குருவுக்கும் பிரபாகரனுக்குள்ள இதெல்லாம் சீமான் பேசினார்ல, அந்த சகோதரர்
கௌதமன்.
கௌதமன் தான். கௌதமன் தங்கர் பச்சானுக்கெல்லாம் சீமான் ஒரு தமிழ் தேசிய அடையாளமாட்டு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது. அப்போ 1.5% தான் சீமான் எடுத்தார். ஆனால் களத்துக்குள்ள நின்னாருங்கிறதுக்காக தான் அதுக்கு பிறகு வட தமிழகத்தில் 6-7% வாக்கு எடுத்தார். இப்போ 6% சீமான் எடுத்தார்னா களத்துக்குள்ள நின்னாருங்கிறதான் மெரிட்டு. அந்த வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மத்தியில் நின்னாருங்கிறனால தான் இங்கே வடக்க உள்ள நான் வன்னியர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து டாக்டர் ராமதாஸை கண்டு எடப்பாடி பழனிசாமி அச்சப்பட்டு ஓடிட்டாரு. சுத்த வீரனா களத்துக்குள்ள வந்து நின்னாரு சீமான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியருக்கு வந்து 17% இருந்தால் 10.5க்கு கூடுதலாக கூட கொடு, என்ன இருக்கோ அதுக்கு தக்கன கொடுன்னு ஒரு கருத்து தெளிவோட கொள்கை தெளிவோட அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவாக வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களும் வருத்தப்படாத அளவுக்கு வன்னியருக்கும் ஜாதி அடிப்படை ஜாதிவாரி கணக்கெடுப்பில் அதிகம் இருந்தால் கொடுக்கலாங்கிற ஒரு கருத்தை சொல்லி களத்துக்குள்ள நின்னாருங்கிறத இன்னைக்கு வன்னியர் அல்லாத தமிழ் ஜாதிகள் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ள வரல, சீமான் களத்துக்குள்ள நின்னான்னு கொண்டாடுறான். இது ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா? கோலாகல சீனிவாசனுக்கு தெரியுமா? இது ஜேவிசி ஸ்ரீராமுக்கு தெரியுமா? சூப்பர் ஸ்டார் சவுக்கு சங்கருக்கு தெரியுமா? இதுதான் களம், இதுதான் யதார்த்தம். விஜய் அந்த போலரைசேஷனுக்குள்ளே வர விடாம வராம திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிரம்னு ஓடினவர். அவர் எங்க 214 நின்றுட போறாரு? சீமான் தான் 214 நிற்க முடியும். சீமான் தான் எந்த போலரைசேஷன்லையும் களத்துக்குள்ள நிற்க முடியும். அதனாலதான் சீமான் ஜம்ப் ஆயிட்டு போறாரு. இதுதான் உண்மை நிலைமை. ஸோ விஜயை பொறுத்தளவில் தனிச்சு போட்டியிடுறதுக்கு கேண்டிடேட் இல்லாம, 214 கேண்டிடேட் இல்லாம, அதை சொல்றதுக்கு ஒரு கொள்கை இல்லாம, இப்ப சீமான் சொல்லுவாரு தனிச்சு போட்டிட்டு பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்பாரு. எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா? விஜய் கேட்பாரா? தமிழ் தாயின் பிள்ளைகள் தான் கன்னடம், தெலுங்கு, துளு மலையாளம்னு சொல்லுவாரு. அது ஸ்டாலினுக்கு இந்த புறமொழியாளர்கள் கன்சால்டேட் ஆகும், ஈரோடு கிழக்கிலே ஆயிட்டு இனிமேல் ஆகத்தான் போகுது. சீமான் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். தமிழுக்காக நான் நிற்கிறேன்னு அரசியல் அதிகாரம் ஜாதி மதம் கடந்து முக்குலத்தோர் இளைஞர்களும் வன்னியர் இளைஞர்களும் முத்தரையர் இளைஞர்களும் மிலிட்டண்டா தனக்கு பின்னாடி நின்னா போதும்னு அவர் அனுப்பாரு, தன்னோட கொள்கைகளை முன்னெடுத்து வைப்பாரு naam tamilar seeman. ஸோ இந்த இடத்துக்குள்ள சீமான் எல்லா களத்திலையும் நிற்கிறதும் 244 நிற்கிறதும் தான். கமலஹாசனையும் தினகரனையும் தாண்டி 8% வந்துட்டார். இன்னைக்கு விக்கிரவாண்டி ஈரோடு களத்துல நிற்காததுனால எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுவார். களத்துக்குள்ளே வராம போலரைசேஷனுக்கு கண்டு பயப்படக்கூடிய விஜய் வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு கண்டு பயந்து விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வரல. சீமான் நின்னாரு. ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானாடா அடிக்க சொன்னேன்னு தன் கருத்துல தெளிவா நின்னாரு. அதே சீமான் தான் பொன்பரப்பி தமிழரசன் வன்னியர் பறையன் ஒற்றுமைக்கு அடையாளம், வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேரு, ஆனைமுத்து தான் வன்னியரான ஆனைமுத்து தான், அவர் வன்னியர்னு சொல்லல தமிழர்னு சொன்னாரு. எல்லா ஜாதிக்கும் 19% இடஒதுக்கீடு, மற்ற பிற்படுத்தப்பட்டோர் நாடார், முத்தரையர், யாதவர், முக்குலத்தோர் போன்றோருக்கு வாங்கி கொடுத்தது. தென் கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம்னு அந்த வன்னியர் அடையாளங்களை முன்னிறுத்தி தமிழ் தேசிய ஒற்றுமைக்காக களத்துக்குள்ள நிற்கிறாரு. அந்த இடத்துக்குள்ள விக்கிரவாண்டியில பறையர் கேண்டிடேட்டை போடலான்னு கூட பலரும் சொன்னாங்க. என்கிட்ட நிறைய பறையர் சமூக இளைஞர்கள் சொன்னாங்க. சரி, வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக இந்த இடத்தில் களத்தில் நாம நிற்கும் போது வன்னியர் கேண்டிடேட்டை போடும்னு ஒரு வன்னியர் சமூக சகோதரி ஒருத்தரை போட்டார். அதே மாதிரி அங்கே ஈரோடு கிழக்குலையும் வந்து நான் கொங்கு வேளாளரை போடணும்னு பலரும் சொல்லும் போது இல்லை கொங்கு வேளாளர் கவுண்டரே போடுவோம்னு சொன்னார். ஸோ அவர் வன்னியர் பறையர் கொங்கு வேளாளர் பிற தமிழர்கள் ஒற்றுமைக்கான ஒரு அடையாளமாக தான் சீமான் நிற்கிறாரு. இதுல 214 தொகுதியிலையும் அவர் நிற்கிறது தான் சீமானுக்கு மெரிட்டு. அதனால தான் அவர் ஜம்ப் பண்றாரு. கிளாரிட்டியோட வந்துட்டாரு. விஜய்க்கு கிளாரிட்டி இல்லை. இன்னும் சொல்ல போனா தமிழர் அல்லாதார் போலரைசேஷன்ல தமிழருக்காக சீமான் தெளிவா நின்னனால தான் நெஹ்ரு வந்து கமல்ஹாசன் கருத்து சரிதான்னு சீமானுக்கு கருத்தை நெஹ்ரு சொன்னாரு. விஜய் இதுலேயும் வலமும் போகாம இடமும் போகாம களத்துக்குள்ள இல்லாம இருக்கிறாரு. ஸோ விக்கிரவாண்டி களத்துக்குள்ள கண்டஸ்ட் பண்ண முடியாத எடப்பாடியும், ஈரோடு கிழக்கு களத்துல கண்டஸ்ட் பண்ண முடியாத எடப்பாடியும், இந்த ரெண்டு களத்துக்குள்ளேயும் கட்சியை ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருந்த விஜயும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றது இயல்பானதான். எடப்பாடியும் விஜயும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே வேளையில நீங்க இப்ப கேட்ட கேள்வி பாமக விஜய் சம்பந்தப்பட்ட ஒன்னா சேர்றது, இதுல எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த தரவுகளும் கிடையாது. John Arokiasamy Vijay BJP inclusive Edappadi அலைன்ஸ்ல போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஜான் ஆரோக்கியசாமி கிளப்பி விடக்கூடிய வதந்தி தான். இதுல வந்து சிஆர் பாஸ்கரன் ஏதோ செயல்படுறாருங்கிற தரவுகள் இருக்குது. சிஆர் பாஸ்கரன் செயல்படக்கூடிய தன்மை கொண்டவர் தான். ஆனா வெளிப்படையா அதுல எந்த தரவுகளும் இல்லை. செய்திகள் இருக்குது, தரவுகள் இல்லை. இப்ப பாமக மன்னிக்கவும் தவெக எடப்பாடி பேசுறாங்கிறதுக்கு தரவுகளா நான் சொல்றது, சீமான் மாதிரி கொடநாடு கொலையை பற்றி விஜய் பேசல, seeman மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி விஜய் பேசல. seeman மாதிரி அதிமுக அமைச்சர்கள் ஊழலை பற்றி விஜய் பேசல. ஸோ இந்த மூணுமே வந்து எடப்பாடி கூட கூட்டணிக்கு விஜய் போக தயாரா இருக்காங்கிறதுக்கு கண்ணெதிரா நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதாரங்களா நம்ம பார்க்குறோம்.
ஆதாரம்.
seeman இதெல்லாம் பேசுறாருங்கிறனால தான் அவர் தனிச்சு நிற்பாருன்னு அடிச்சு சொன்னேன். நான் சொன்னதுதான் இதுவரை கரெக்டாக வந்திருக்குது. இனிமேலும் அவர் தனிச்சு நிற்கிறதுனால தான் வளர்றாருங்கிறதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. எடப்பாடிக்கு ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறதும் சீமானுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். 36% அதிமுக ஓட்டுல விக்கிரவாண்டியில் 1% தான் சீமானுக்கு வந்தது. ஸோ அவர் தனித்துங்கிறதுல தெளிவாக இருக்கிறாப்புல. விஜய் தொடர்பா இன்னைக்கு பாமக விஜய்ங்கிறதெல்லாம் கட்டுக்கதை, பொய் பொய் தான், எந்த எவிடன்ஸும் இல்லை. டாக்டர் ராமதாஸ் ஒரு பேட்டியில நான் என்னோட சீடன் தான் seeman, தமிழ் தேசியத்தில் உண்மையான பற்றுதல் கொண்டவன்னு சீமான கடுமையான உழைப்பாளி எண்ணி பாராட்டி இருக்கிறதாட்டு ஒரு பேட்டியில், அந்த பேட்டி வரல, ஒரு பிரபல தொலைக்காட்சியில் உள்ள பேட்டி, அது அப்படியே வரும்னு நம்புறேன். பேட்டி எடுத்தவங்க சீமான்ட்ட அந்த தகவலை சொல்லிட்டாப்புல. இது பேட்டி வந்தாதான் ஆதாரம், பேட்டி வர்றதுக்கு முன்ன செவி வழி செய்தி. பட் பட்ஜெட்டுக்கான காப்பிகளை சீமானுக்கு அனுப்பி சீமானுக்கிட்ட முக்கியத்துவம் கொடுத்து டாக்டர் ராமதாஸ் சீமானை மதிச்சது எவிடன்ஸு. மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தது எவிடன்ஸு. மாநாட்டை seeman புகழ்ந்து எழுதினது எவிடன்ஸு. டாக்டர் ராமதாஸ் சீமானை மதிக்கிறார், இது தரவுகளோட தெரியுது நமக்கு. விஜய டாக்டர் ராமதாஸ் மதிச்சதுக்கும் அன்புமணி மதிச்சதுக்கும் எந்த எவிடன்ஸும் இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி சீமானை டாக்டர் ராமதாஸ் மதிக்கிறாரே என்பதை பொறுக்க முடியாம தாங்க முடியாம அன்புமணி விஜய் கூட்டணின்னு பரப்பி விடுறாங்க. அது பாஜக இல்லாத ஒரு கூட்டணி வர்றது கரெக்டுங்கிற ஊடகங்களும் அதை பெருசா விஜய ஃபோக்கஸ் பண்றாங்க. எவிடன்ஸ் என்ன இருக்கு, ஆதாரம் என்ன இருக்கு, தரவு என்ன இருக்கு? ஒரே ஒரு இதை மட்டும் ஆதாரமா சொல்லலாம். பிறந்த நாள் வாழ்த்து அன்புமணிக்கு சொன்னா இவர் பன்னீர் தெளிப்பார், அவர் சந்தனம் பூசுவார், இதை தவிர எந்த ஆதாரம் இல்லை. அப்படின்னா மாநாட்டு அழைப்புதலை தன் சிஷியன் சீடன் சீமானுக்கு அனுப்பின டாக்டர் ராமதாஸ் ஏன் விஜய்க்கு அனுப்பல? ஏன் விஜய்க்கு அனுப்பல? பட்ஜெட்டை சீமானுக்கு அனுப்பின டாக்டர் ராமதாஸ் ஏன் விஜய்க்கு அனுப்பல? ஆனா seeman டாக்டர் ஐயாவை மதிக்கிறாரு, அவர் தான் பாமகங்கிற உணர்வுல seeman இருக்கிறாரு, ஐயா புகழோட இருக்கணுங்கிறதுல உறுதியா நம்புறாரு. அதுல அவருக்கு சீமானுக்கு ஐயா மேல பற்றும் பாசம் இருக்கு, ஐயா அவமானப்பற்றக்கூடாதுங்கிற எண்ணமும் சீமானுக்கு இருக்கு. ஆனா ஐயா கூட கூட்டணி போவாருன்னா 214ங்கிறதுல seeman தெளிவா இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா சீமான சிஎம் ஆக்கலாங்கிற எண்ண ஓட்டம், சிஎம் கேண்டிடேட்டா முன்னிறுத்தணுங்கிற எண்ண ஓட்டம் டாக்டர் ராமதாஸுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்குது. சீமானை பொறுத்தவரை 214 தனிச்சு போட்டிட்டு இருக்கிறாரு. ஆப்ஷனா இருக்குன்னு நான் சொல்றது காரணம், பட்ஜெட் அனுப்பி வச்சிருக்காரு, மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. seeman டாக்டர் ஐயா மதிக்கிறது, மாநாட்டு இதுல டாக்டர் ஐயா பெருசா புகழ்ந்து அறிக்கை விட்டுருக்காரு. விஜய் பாமக சம்பந்தமா என்ன ஆதாரம் இருக்கு ஊடகங்கள் பண்றதுக்கு? சும்மா சீமானுக்கு, ரியல் சீமானுக்கு எதிராக பொய்மையான விஜயை வச்சு ஒரு பப்ளிசிட்டி தேடணுங்கிறது தான் இவங்களோட நோக்கமே தவிர அதுல இதுவரை அது தொடர்பாட்டு எந்த ஆதாரமும் இல்லை. நாளைக்கு 50-50 அன்புமணி விஜயும் போனாங்கன்னா போனதுதான், அது நான் மறுக்க முடியாது. இன்னைக்கு எந்த ஆதாரமும் இல்லை அதுக்கு.
Okay okay sir. இப்போ சீமான் அவர்களும் சொல்லியிருந்தார், அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ஒன்றிணைய வேண்டும் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவங்க சந்திப்பதாக ஒரு செய்திகள் வெளியானது. ஆனால் சந்திக்கவில்லைன்னு சொல்லி இப்போ ஒரு செய்தி வெளியாக இருக்கு. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஒன்றா இருக்குது அவங்களுக்கு நல்லது. ராமதாஸுக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போறது அன்புமணிக்கு நல்லது. ராமதாஸ் தான் பாமக வாக்காளர்கள் ராமதாஸ் கூட தான் இருக்காப்புல. அரியலூர்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள், தமிழ்வேந்தன் அந்த மாவட்ட செயலாளர் கடலூரா நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் இப்போ ராமதாஸ்கள் ஆட்கள் போடக்கூடிய கூட்டத்துக்கு தான் பதவி பணம் எதையும் எதிர்பார்க்காம, பதவி பணம் எதையும் எதிர்பார்க்காம உணர்வுபூர்வமா டாக்டர் ஐயா கூட வந்து நிற்கிறான். அப்போ வாக்காளர்களும் கேடர்ஸும் ராமதாஸ் கூட நிற்பாங்கன்னு நான் சொன்னதான் கரெக்டு. அதுதான் இன்னைக்கு நடக்குது. ஸோ அன்புமணி புரிஞ்சுக்கிட்டு டாக்டர் ஐயாவை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வீட்டை போகிற அவர்கிட்ட கொடுத்து அவர் பாதையில் போகிறது அன்புமணிக்கு நல்லது. அவர் தான் கட்சிங்கிறது வந்து மாநாட்டிலே தெரிஞ்சது.
நிச்சயமா
அன்புமணி பேசும்போது நான் உண்மையை சொல்றேங்க, ஆதாரத்தோட சொல்றேங்க. அன்புமணியே பேசினாரா? நான் ஒருத்தன் வானத்தை பார்த்து பேசிட்டு நீங்க யாரும் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நான் எதுக்கு பேசணும்னு புலம்புனாரா இல்லையா அன்புமணி? நான் என்னங்க பொய்யா சொல்றேன்?
இல்லை.
அதுக்கு பிறகு அன்புமணி நம்ம நண்பர் மாவீரன் சகோதரர் குருவை பற்றி பேசி கைதட்டு வாங்கினார். அப்போ குருவை அவமதித்தார் அன்புமணின்னு சொல்லக்கூடிய அன்புமணி மக்களை சந்திச்சாருன்னா வன்னியர் இளைஞர்கள் ஏற்றுக்குவானா குரு அவமதிச்ச ஒருத்தரை? அப்போ டாக்டர் ராமதாசால மக்களை சந்திக்க முடியும், குருவால வன்னிய மக்களை சந்திக்கிறது கேள்விக்குறி. ஸோ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் விருப்பம், அந்த கட்சி நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய விருப்பம், என்ன விளம்பரப்படுத்தி நான் ஒரு என்னோட அறிவும் ஆற்றலும் வெளிப்படுறது காரணமாக இருந்த அந்த கட்சி ஒன்றா இருக்கணுங்கிறது என் போன்றோட விருப்பம். கணேஷ்குமார், CR Bhaskaran, AK Murthy, மணி அண்ணன், இப்படி எனக்கு அறிமுகமாக இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரோட விருப்பம். ஒன்றா இருந்தால் தான் ஏதாவது லாபம் வரும், ஜெயிக்க முடியும். ரெண்டா போச்சுன்னா கட்சி அடையாளமே இழந்து போயிருங்கிறது எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒன்றா இருக்கிறதுக்கு ஒரே வழி டாக்டர் ராமதாஸை மதித்து அன்புமணி போறது தான். ஏற்கனவே அவங்களுக்கு கடும் எதிர்ப்பு. இந்த சூழ்நிலையில ஃபோல்ஸுங்கிற அந்தஸ்தையும் ஒன்றா இல்லைன்னா இழந்துருவாங்க. அது பிறகு மெல்ல பாமக வீழ்ச்சி அடையுங்கிறதான் உண்மை.
சமீபத்தில் ஒரு காணொலி வந்து வெளியாகி நல்லா வைரல் ஆச்சு. ஆதவ அர்ஜுனா வந்து எடப்பாடி அவர்களை வந்து ஒருமையில் பேசக்கூடிய அந்த ஒரு காணொலி.
இன்னைக்கு புரட்சி தமிழர்னு சொல்லக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி சட்டம் பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைங்கிறத கேட்க முடியல. சமஸ்கிருதத்தை வச்சதுக்கு பிராமின் கம்யூனிட்டி மோடிக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருக்கிறாங்க. பிராமணர்கள் ஓட்டு, தேசபக்தி சிவபக்தி பிராமணர்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்க. அது இன்னொரு சைடில் மோடி ஒரு சீட்டே வராத தமிழ்நாட்டை விட அவருக்கு வந்து சான்ஸ்கிரிட் பிராமணர்கள் ஓட்டு இந்தியா ஃபுல்லாக கிடைக்குங்கிறதும் 100க்கு 100 உண்மை. ஆனால் பாராளுமன்ற கட்டடத்தில் ஏன் சமஸ்கிருதம் இருக்கும்போது ஏன் தமிழ் இல்லைங்கிற கேள்வியை சீமான் தான் கேட்கிறாரு. அதை எடப்பாடி பழனிசாமியால கேட்க முடியல, விஜயால நினைச்சே பார்க்க முடியல. சீமான் தான் லீடர், லீடர்ஷிப்ல சீமான் எழும்பி வருவாருங்கிறது என்னோட கணிப்பு. இதுதான் மக்கள் பார்வையாட்ட நாளைக்கு வரும்னு அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். உலகம் உள்ள தமிழர்கள் கர்நாடகாவுக்கு பாடம் படிச்சு கொடுக்க இவர் கமலஹாசன் படத்தை பெரிய அளவுக்கு கொண்டாடணும்னு முடிவெடுக்கிறாங்கன்னா அதுக்கு சீமானுக்கு ஒரு பேச்சும் ஒரு முக்கிய காரணம். சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சொல்றாங்க. நீங்க ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறியே அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொண்டு வர்றதுக்கு நானும் காரணம்னு கண்டிப்பா அந்த ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் போகுது. ஸ்டாலின் தான் அருந்ததியர், தெலுங்கு நாயுடு, ரெட்டி, 24 மலை செட்டி, தேவாங்கர் செட்டி எல்லாம் கன்சால்டேட் பண்ண போறாரு. அது தெரிஞ்சுக்கிட்டும் உங்க போட்டியாளர் ஸ்டாலின்ங்கிறதுக்காக நீங்க அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறுபட்டு ஆதரிக்கிறீங்க. சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளர் தமிழ் ஜாதிக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. விஜய் வலமும் போகாம இடமும் போகாம இதுல நடுவில் போய் அடிபட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலை எடப்பாடியோட நிலைப்பாடு சீமானுக்கு தெளிவான நிலைப்பாட்டால, naam tamizhar சீமானுக்கு லீடர்ஷிப்பால இந்த தமிழ் ஜாதி மக்களுக்காக சீமான் இருக்கிறாங்க. அடிப்படையில இந்த வாக்காளர்கள் மத்தியில் எடப்பாடி பெருசா பாதிக்கப்படுவார். தனபால ராஜ்யசபா கொடுத்திருக்கிறது பாராட்டத்தக்கது, வரவேற்கிறேன். ஆனா பறையர் சமூகத்துக்கு 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறத சீமான் தானே கேட்கிறாரு. அது அந்த படித்த இளைஞர்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ புரட்சி தமிழர்னு சொல்லிக்கிட்டு தமிழ் இஷ்யூவில் பின்வாங்கிறது வந்து இன்னைக்கு லீடர்ஷிப்பில் வந்து சீமான் எடப்பாடியோட எழும்பி போயிட்டு இருக்காரு. எடப்பாடி அமைப்பு, கட்சி, CV Shanmugam, KP Munusamy இவங்களை வச்சு தான் இருக்கிறாரே தவிர இண்டிவிஜுவல் லீடர்ஷிப்பில் லீடர்னா சீமான் தாயா லீடர். எடப்பாடிக்கு இதெல்லாம் சொல்ல முடியல, நிலைப்பாட்டோட நிற்க முடியலன்னு மக்களே சொல்லக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு தமிழ் மண்ணில் வந்துட்டு 7% பலகீனப்படுத்தினவர் இந்த தடவை எடப்பாடியை மேலும் பலகீனப்படுத்தி சீமான் 17% வாக்கு உறுதியாக வருவார். சவுக்கு சங்கருக்கு சொல்லிக்கிறேன், ரங்கராஜ் பாண்டேக்கு சொல்லிக்கிறேன், JVC ஸ்ரீராமுக்கு சொல்லிக்கிறேன், கோலாகல சீனிவாசன் சொல்லியிருக்கிறேன். நீங்க என்னதான் பண்ணினாலும் லீடர்ஷிப்பில் சீமான் எடப்பாடியோட எழும்பிடுறாரு, கன்சிஸ்டண்டா நிற்கிறாரு, தமிழுக்காக நிற்கிறாரு. ஜனநாயகன் படத்தின் ஹீரோ நடிகர் விஜய் தவெக தலைவர் விஜயை கொன்னுட்டார.
நிச்சயம்.
தவெக தலைவர் விஜய் எப்படி போனாலும் பரவாயில்ல, ஜனநாயகன் படம் ஹிட் ஆகணும். அந்த படத்துக்கு தெலுங்கு, கன்னடம், மலையாளி, பிறமொழி சகோதரர்கள் பார்க்கணுங்கிறதுல அவர் தவெக தலைவரை கொன்னுட்டார. இது வந்து நான் ஒரு பையனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தானே, அந்த பையனை கூட இன்ஃபார்மலா ரவீந்திரன் துரைசாமி சார் தான் சொல்றது கரெக்டு தான், விஜய் அப்படிதான் சந்தர்ப்பம் அவனே அக்செப்ட் பண்றாராம். ராஜ்மோகனே என்னங்க ஒண்ணு நடக்குன்னு தெரியல, ரவீந்திரன் துரைசாமி சொல்றது கரெக்டு தாங்கன்னு ராஜ்மோகன் சொல்றாராம். ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் என்னங்க இதா இருக்குது, சீமான் அடிச்சு ஏறி போறாரு, இவரு பணத்துக்காக இப்படி பண்றாருன்னு அவர் தலையில அடிச்சுக்கிறாராம். ஸோ இது வந்து அவரை சுத்தி இருக்கவங்களே விஜய் சந்தர்ப்பவாதி, லாபத்துக்காக இருக்கிறான்னு தெரியும் போது மக்களுக்கு தெள்ள தெளிவாக இது தெரியுது இல்லையா? சீமானுக்கு நோக்கம் இருக்கு. முதலமைச்சர் சேருக்கு பின்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்கணும்னு அவர் சொல்றாரு. நான் இதெல்லாம் என்கிட்ட திட்டம் இருக்கு, இதுல என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன், என் மொழியோட பெருமையை உயர்த்துவேன்னு அவருக்கு பல திட்டங்கள் இருக்குது. அதில் சில எனக்கு முரண்பாடு கூட இருக்கலாம், பட் அவருக்கு அந்த திட்டங்கள் இருக்குது. விஜய் தன் பாப்புலாரிட்டியை எடப்பாடி கூட போய் கூட்டணி சேர்ந்து ஒரு லாபத்தை பார்க்கணும்னு இருக்கிறாரு. கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக எடப்பாடி கிட்ட அறுவடை பண்ணுன்னு இருக்கிறாரு. அதுல பிஜேபி உள்ள குறுக்க வந்ததுனால அவர் கடைசி படங்கள்லாம் தண்ணியில் எடுத்து தான். ஸோ அவர் வந்து இப்போ பிஜேபி இருக்கிறதுனால முதலுக்கே மோசமாயிருன்னு திணறாரு. எடப்பாடி பிஜேபி தள்ளி விட்டுட்டாருன்னா எடப்பாடி கொடுக்குற சீட்டுக்கு எடப்பாடி கிட்ட போய் நிற்கலான்னு நினைக்கிற ஒரு விஜய். ஸோ அந்த குழப்பத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஜய் எடப்பாடி கிட்ட பேச்சுவார்த்தையில தான் இருக்காரு, பேசிட்டு தான் இருக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டேக்கும் சகோதரரே மன்னிக்கவும், போதுமான அரசியல் அறிவு உங்களுக்கு இல்லை, போதுமான அரசியல் அறிவு என் தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு இதுல இல்லை. பலம் நிரூபிக்காத ஒரு கட்சி தன் கையில வராத வாக்குகளை ஒரு கட்சி எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்?
வாய்ப்பில்லாத ஒன்று,
வாய்ப்பில்லாத ஒன்று. ரங்கராஜ் பாண்டேக்கு புரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது ரங்கராஜ் பாண்டேக்கு. 3-4 தடவை ஒரு பேரை சொல்லிட்டேன். ஏன்னா அவருக்கு புரியலைங்கிறது மக்கள் மத்தியில அது வழங்கி போய் சேரணுங்கிறக்காக தான் தம்பிக்கு பேரை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். விஜயகாந்த் 8% எடுத்தாரு, 10% எடுத்தாரு, அந்த ஓட்டை ஜெயலலிதாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு.
நிச்சயமா
பவன் கல்யாண் 7% எடுத்தாரு, நாயுடு 40% எடுத்தாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. அவர் சிஎம், இவர் டெப்டி சிஎம். விஜய் கையில இப்ப என்ன ஓட்டு இருக்குது? விஜயகாந்த் கையில 8-10 ஓட்டு இருந்தது. விஜய் கையில என்ன ஓட்டு இருக்குது? நீங்க கற்பனையா போன மாசம் போட்ட கற்பனையில வந்த இது சர்வே ஓட்டு வந்து இன்னைக்கு தக்லைஃப் விஷயத்துல சீமான் ஏறி இருப்பாரு, இன்னைக்கு வராத. அதுவும் கையில வராத ஓட்டை ஒருத்தர் எப்படி கற்பனை ஓட்டை, இமேஜினரி ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? நிரூபிச்சாதான் பலம்ங்கிறது அடிப்படை உண்மை எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும்.
நிச்சயமா.
அது சிவாஜி ஜானகி ஆதரிச்சு பலம் நிரூபிக்காம என்ன ஆச்சு? ஜானகியும் கீழே இழுத்து போட்டுட்டாரு, அவரும் தோத்து போனாரு. அவர் கண்டஸ்ட் பண்ண இடத்துல எல்லாம் 5% 6%. இப்பவும் விஜய் வந்து சந்தர்ப்பவாதியா எடப்பாடிய முதல்வர்னு சொல்லி சீட்டு வாங்கிட்டு போனா அதிமுக ஓட்டு விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. விஜய் வந்து 1989 சிவாஜி கணேசன் நிலைமையில ரொம்ப மோசமா அடிபட்டு போவார். நீங்க விஜயகாந்த் மாதிரி நிரூபிங்க, பவன் கல்யாண் மாதிரி நிரூபிங்க. நிரூபிக்கதை விட்டுக்கிட்டு பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு ஜான ஆரோக்கியசாமியை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி அதுல நாலு பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பல நிரூபிக்காதவருக்கெல்லாம் ஓட்டுன்னு சொல்றது அயோக்கியத்தனம். அது பிளேயர்ஸ் யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க. அதனால தானே இப்போ விஜய் கூட்டணின்னு சொல்ல போறவும் 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட விஜய்கிட்ட கூட்டணி வரலையே. நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா அது வேற. நீங்க 2024 மக்களவையில் நிரூபிச்சிருப்பீங்கன்னா அது வேற. நான் இது பலமுறை பேசியாச்சு. சில மரமண்டைகளுக்கு உரைக்கணுங்கிறதுக்காக தான் ஓங்கி அடிச்சு சொல்றேன். அது யாருனாலும் சரி, என் தம்பினாலும் சரி, நான் மிகவும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய தம்பியே அது சொன்னாலும் சரி, இந்த இடத்துக்குள்ள உண்மையை உறக்க சொன்னாதான் அது நிற்கும். அந்த இடத்துக்குள்ள தான் நான் உறக்க சொல்றேன். பல நிரூபிச்சாதான் மரியாதை. கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. எடப்பாடி ஏமாளி அல்ல. சீமான் இன்னைக்கு 8 17 ஆக்க போறாருன்னா தனிச்சு நிற்கிறதுனால இவன் தாயா ஹீரோ, இவன் தாயா எல்லா தேர்தலும் நிற்பான், இவன் தாயா மக்களை நம்பி நிற்பான், இவன் தாயா நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போக மாட்டான், இவன் தாயா கூட்டணி இல்லாம நிற்கிறான், கூட்டணி இல்லாம நிற்கிறதே பெரிய தில்லியா, இவன் தாயா கிளாரிட்டியோட நிற்கிறான்னு மக்கள் ஏற்றுக்கிட்டதுனால சீமான் நிற்கிறாரு. அதனால தான் 17% தாண்டிடுவாருன்னு நான் ஓப்பனா வெளிப்படையா சொல்றேன். அண்ணாமலை தெளிவா மோடி பிரதமர் நின்னாரு. இன்னைக்கு அவரை காணல, ஈரோடு கிழக்கிலே அவரை காணல. அப்ப எப்படி அண்ணாமலையை நம்பி வந்த ஓட்டுகள் வந்து அண்ணாமலையோட நிற்கும்? அண்ணாமலை ஒரு லீடரா நிற்கலைன்னா சீமான் 24லே 12% வந்திருப்பாரு. இப்போ கண்டிப்பா அண்ணாமலை லீடரா நிற்காத சூழ்நிலையிலையும் எடப்பாடி நிலைப்பாட்டை மாறினதுலையும் தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் 17% ஓட்டு கண்டிப்பா தாண்டுவார். நான் லாஜிக்கோட சொல்றேன். கடந்த காலத்தின் சம்பவங்கள்ல தரவுகளை மையமா வச்சு இப்படித்தான் போகும்னு சொல்றேன். எந்த கமலஹாசனும் தினகரனும் தனிச்சு நிற்காதனாலையும் 214 நிற்காதனாலையும் பலகீனம் அடைஞ்சார்களோ அதே மாதிரி பாஜக தனிச்சு நிற்காததுனால ஈரோடு கிழக்கில் நிற்காதனால பலகீனம் அடைஞ்சிடுச்சு. அவங்க இந்துத்துவா திமுகவுக்கு அதிமுக மாற்றம் கூட இந்துத்துவாவை திராவிடத்துக்கிட்ட கொண்டு போனதுல பாஜக பலகீனம் அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட 18% வாக்குல இந்து நாடார்கள் வாக்கு, தேவேந்திர குல வேளாளர் வாக்கு, முத்தரையர்கள் யாதவர்கள் வாக்கு, வன்னியர் அல்லாத வட தமிழக பிரஜாதி தமிழர்கள் வாக்கு, கொங்கு வேளாளர் அல்லாத பிரஜாதி தமிழர்கள் வாக்கு பெரும் பகுதி சீமானுக்கு தான் போகும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக இருங்க சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.